இந்த பாத்திரத்தில் வந்து 2 டம்ளர் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்திருக்கேங்க. அளவு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் 150 கிராம் அளவுக்கு இருக்கும். 2 டம்ளர் வந்து 300 கிராம் அளவுக்கு நான் வந்து கடலை மாவு வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த கடலை மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். 1.5 டம்ளருக்கு கொஞ்சம் அதிகமாகவே நான் எடுத்துருக்கிற டம்ளரில் வந்து தண்ணி ஊற்றி ஒரு விஸ்கில் வந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் தண்ணி ஊற்றக்கூடிய அளவு வந்து ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் கெட்டியும் இல்லாமல் மாவு வந்து இந்த பதத்துக்கு வந்து இருக்கணும். நீங்கள் ஊற்றிருக்கக்கூடிய தண்ணி அளவு சரியாக இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்காக கரண்டியினுடைய பின்பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த மாவு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து உங்கள் விரலில் தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த கரண்டி வந்து அந்த மாவில் வந்து தெரியணும். அதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ அடுப்பில் வாணலி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி சூடான உடனேவே எண்ணெய் வந்து மிதமான சூடில் இருக்கணும். அப்போ நம்ம வந்து இந்த பூந்தியை வந்து பொரிக்க ஆரம்பிக்கணும். பூந்திக்கு என்ன நம்ம வீட்டில் கரண்டிகள் வச்சுருப்போம். அப்படியே கரண்டி வந்து ஓட்டோட்டையாக இருக்கும் இல்லைங்களா, ஜல்லி கரண்டி அப்படின்னு சொல்லுவோம். அந்த கரண்டியில் வந்து இந்த மாவு கரைச்சி வச்சிருக்கக்கூடியதை ஒரு கரண்டியில் எடுத்து மெதுவாக அப்படியே தேய்ச்சி விடணும். ரொம்ப அவசரப்படாமல் பொறுமையாக தேய்ச்சி விடுங்க. இப்போ இந்த பூந்தி எல்லாமே வந்து நல்லா வெந்த உடனேவே அப்படியே வந்து மேலே எழும்பி வரும். அந்த டயத்தில் இந்த பூந்தி எல்லாமே நம்ம வந்து நம்ம ஜாண்டிரி கரண்டியில் வந்து எடுத்துடணுங்க. இந்த மாதிரி எல்லா பூந்தியுமே நீங்கள் பொரித்து எடுத்துடணும். அதுக்கப்புறமாக நம்ம கடலை மாவு எடுத்துருக்கக்கூடிய அதே பாத்திரத்திலேயே ஒரு டம்ளர் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஓமப்பொடி வந்து இதுக்கு பிழிய போகிறோம். அந்த ஓமப்பொடி கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சாதான் அதில் வந்து முறுக்கு குழலில் சுற்ற முடியும், இல்லாட்டி வந்து வராது. முறுக்கு குழல் உங்கள் வீட்டில் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து இந்த ஓமப்பொடிக்கு இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு அச்சு எடுத்து அதில் போட்டுக்கிட்டு ஓமப்பொடி வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஓமப்பொடி முழுவதுமே பிழிஞ்சு எடுத்த உடனேவே அதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்துலையோ ஒரு தட்டுலையோ போட்டு வச்சுக்கோங்க. 2 டம்ளர் கடலை மாவு எடுத்திருந்தேன், அதுக்கு வந்து பூந்தி பொரிச்சிருக்கேன். அதுலேயே ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து ஓமப்பொடி பிழிஞ்சிருக்கேன். இதுதான் உங்களுக்கு கணக்கு. 2 டம்ளர் பூந்தி எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு கடலை மாவு, எந்த அளவுக்கு கடலை மாவு பூந்திக்கு எடுக்கிறீங்களோ அதில் பாதி அளவுக்கு ஓமப்பொடிக்கு எடுத்து பிழிஞ்சு இருக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டுமே பிழிஞ்சு நம்ம எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக வந்து கருவேப்பிலை கொஞ்சமாக அதே எண்ணெயிலேயே வறுத்து பொரிச்செடுத்து அந்த பூந்தியில் சேர்த்திக்கோங்க. இப்போ நிலக்கடலை வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மேல் தோலெல்லாம் எல்லாம் நீக்கிட்டு நான் வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். வறுத்த வேர்க்கடலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இந்த வேர்க்கடலை பொட்டுக்கடலை ரெண்டும் சுத்தம் பண்ண உடனேவே நம்ம வந்து ஏற்கனவே பூந்தி பொரிச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் வந்து இதை போட்டு வச்சுக்கலாம். இப்போ அவல் பொரி வந்து 2 டம்ளர் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. கடைகளில் அவல் பொரி அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இப்போ வாணலியில் ஒரு 2-3 கரண்டிக்கு அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அந்த எண்ணெயில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், இந்த மிச்சருக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறமாக வரமிளகாய் தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் சொல்லக்கூடிய சாம்பார் தூள் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு அது நல்லா அந்த எண்ணெயில் வாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமாக அவல் பொரியை போடுங்க. அவல் பொரி போட்டு நல்லா அவல் பொரி பொரிஞ்சு எடுத்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பூந்தி பொரிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து இந்த அவல் பொரியை போட்டு கலக்கிட்டு அதுக்கப்புறமாக அந்த ஓமப்பொடி இருக்குது இல்லைங்களா, அதையும் போட்டு கலக்கினா இப்போ நம்மளுக்கு மிக்சர் ரெடிங்க. இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.